சொந்தங்களே, செல்ல குழந்தைகளே, கவியில் விருப்பம் கொண்ட பெருமக்களே, அவளும் பெண்தானே என்ற தலைப்பிலே ஒரு முகநூலுக்காக நான் எழுதிய ஒரு கவிதையை இப்போது தங்கள் முன் வாசிக்கிறேன். அவளும் பெண்தானே. சுமை தாங்கி கல்லோ அவள் என்றும் சுமை தாங்கி கல்லோ அவள், பிரசவத்தில் மறுபிறவி எடுக்கும் ஜென்மமோ, பிரசவத்தில் மறுபிறவி எடுக்கும் ஜென்மமோ, தியாகி ஓய்வூதியம் பெறாத தியாகியோ, தியாகி ஓய்வூதியம் பெறாத தியாகியோ, சுதந்திரம் கிடைத்தும் அனுபவிக்க முடியாதவளோ, சுதந்திரம் கிடைத்தும் அனுபவிக்க முடியாதவளோ, பிறந்த வீட்டை மறந்து வருபவளோ, அவள் பிறந்த வீட்டை மறந்து வருபவளோ, புகுந்த வீட்டை மறக்க முடியாதவளோ, அவள் புகுந்த வீட்டை மறக்க முடியாதவளோ, தனக்கென எதையும் நினைக்க தெரியாதவளோ, ஆமாம், அவள் தனக்கென எதையும் நினைக்க தெரியாதவளோ, மூச்சு நிற்கும் வரை உழைத்து ஓய்பவளோ, மூச்சு நிற்கும் வரை உழைத்து ஓய்பவளோ, இனியேனும் புரிந்து மதிப்பளிப்பீர், இனியேனும் புரிந்து மதிப்பளிப்பீர், அவளும் பெண்தானே உணர்வீரோ, இனியேனும் புரிந்து மதிப்பளிப்பீர், அவளும் பெண்தானே உணர்வீரோ. இந்த கவிதை அவளும் பெண்தான் என்ற தலைப்பிலே ஒரு முகநூலில் கேட்டிருந்த ஒரு வாய்ப்பிற்காக எழுதப்பட்ட கவிதை. இந்த கவிதை என் இன்றைய கவிதை என்ற தலைப்பிலேயே உங்கள் முன் வாசித்திருக்கிறேன். இந்த கவிதை எப்படி இருக்குது அப்படிங்கக்கூடிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நம்ம பாலகீதம் தமிழ் சேனலில் கமெண்ட்ஸை போடுங்க. இந்த அனைத்து கவிதைகளும் பாலகீதம் தமிழில் பிளேலிஸ்ட்டில் என் இன்றைய கவிதை அப்படிங்கக்கூடிய தலைப்பில் இருக்குது. அனைத்தையும் பார்த்து தங்கள் கருத்தை பதிவிட்டு என்னுடைய வளர்ச்சிக்கு மேலும் உதவுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய சேனலை நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி, லைக் பண்ண சொல்லி, கமெண்ட் பண்ண சொல்லி கேட்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம்.